மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மாறன் தான் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராமச்சந்திரன் மட்டும் புரிஞ்சுக்கிறாங்க. நான் தான் எடுத்தேன், நான் எடுத்ததுனால இந்த வீட்டோட சொத்து என்ன குறைவாக போகுது, மரியாதையாக நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் போடா அப்படின்னு சொன்னோன்னே மாறன் மாட்டுக்கும் அப்படியே வந்து பையெல்லாம் எடுத்துக்கிறதுக்காக அவங்க ரூம் பக்கம் போயிட்டுருக்காங்க. வீரா இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ராகவன் மாமா தான் எடுத்தாங்க. ஆனால் ராகவனுக்கும் மாறனுக்கும் நடுவில் வேற ஒரு விஷயம் வந்து நடக்குது. அந்த விஷயம் வந்து வள்ளிக்கு நல்லாவே தெரியும். சரி, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுப்போன்னு சொல்லிட்டு வீரா வந்து கரெக்டான முடிவு வந்து எடுக்கிறாங்க. பின்னாடியே வந்து வள்ளி வந்து போகாத போகாதாங்கிற மாதிரி சொன்னோன்னே ராகவனும் வந்து பின்னாடியே வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல பையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப, டேய் இந்த பணத்தை நீ தான் எடுத்தியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம மாறன்ட்ட. நான் எதுக்கு அத்தை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ராகவனும் வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ராகவன் ரூம்குள்ளே போனோன்னு வந்து மாமா வந்து சொல்கிறாங்களா எல்லா உண்மையும் முதல்ல பார்ப்போன்னு சொன்னோன்னே, அத்தை மாறன் எதுவும் திட்டாத, அந்த பணத்தை எடுத்தது நான் தான், நீ தான் அந்த நல்லவனாடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம மாறன். இவனுக்காக தான் வந்து நீ பழி ஏற்றுக்கிட்டியா, இவன் பணம் எடுத்திருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல, வேற யாராவது எடுத்திருப்பாங்கன்னு தான் நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். எதுக்குடா பணத்தை எடுத்த, எனக்கு தேவையாக இருந்துச்சு, அப்பாட்ட கேட்டால் தரமாட்டாங்க, சரி அப்பா ஒரு மூணு நாள் வெளியில் வந்து போகிறாங்க, சரி நம்ம அந்த பணத்தை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வச்சிடலான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டுக்கு தேவைங்கிறனால நான் எடுக்கிறதா போச்சு. திடீர்னு வந்து அப்பா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே வந்து நான் இது மாதிரிலாம் பண்ணிட்டேங்கிற மாதிரி பொய்யா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அத்தை விடு அத்தை, இவன் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வந்து வச்சுருக்காங்க, அதை ஏன் அத்தை கெடுக்கிற அப்படின்னு சொல்லி ராகவனுக்காக வந்து பேசுகிறாங்க நம்ம மாறன். இதை வந்து கேட்டுறாங்க. வள்ளி வந்து கடுப்பாயிட்டாங்க. இதை பார்த்தோன்னே, இவனுக்காக நீ எவ்வளோ விஷயத்தை தான் வந்து பழி மேலே பழி வந்து சுமந்துக்கிட்டே இருப்ப, எனக்கு சுத்தமாக வந்து ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. அத்தை விடு அத்தை பார்த்துக்கலாம். அப்போனா ராகவன் மாமாக்கா வந்து ஏகப்பட்ட விஷயத்தை வந்து தாங்கிக்கிட்டு இருக்காரா நம்ம மாறன், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம வீரா. அப்போன்னு பார்த்து வீராவும் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. இவ எப்போ வந்தான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, ஏமா நீ சொன்னால் மட்டும்தாம்மா அண்ணன் வந்து கேட்பாரு, தயவு செஞ்சு ஏதாவது வந்து சொல்லி மாறனை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்து கொண்டு வா, நான் தான் இந்த பணத்தை வந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லி வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. எனக்குன்னு கை செலவுக்கு எதுவும் தேவைப்படாதா, இல்லை நான் நாலு பேருக்கு வந்து எதுவும் கொடுக்கக்கூடாதா, என் தேவைக்காக இந்த வீட்டில் வந்து பணம் எடுக்கக்கூடாதாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டவொன்னே வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. டேய் கொஞ்ச நேரம் இருக்கியா, எல்லாத்தையும் வந்து நீ பிரச்சனையை வந்து சரி செய்யணும்னு பார்க்குறோம், ஆனால் பிரச்சனையை நீ வளர்க்கணுன்னு தான் பார்த்துட்டு இருக்க. வீரா உனக்கு இங்கே என்ன நடக்குதுங்கிற விஷயமே தெரியாது. நான் இந்த வீட்டை விட்டு போனால் தான் மற்றவங்களுக்கு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும்னா நான் அதை கூட செய்ய தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாத, என் மேலே சத்தியம், வீரா எதுவும் உன்கிட்ட கேட்டானா நீ எதுவும் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வீராக்கு ஒன்றும் புரியல. அப்போனா இவங்க மூணு பேருக்கு மட்டும் ஏதோ ஒரு ரகசியம் வந்து தெரிஞ்சிருக்கு. அது என்ன ஏதுன்னு நமக்கு தெரிஞ்சே ஆகணும். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் மாறன் கூட நான் சேர்ந்து வாழலாமா? மாறனை பற்றி நான் சமீபத்தில் கேட்குற எல்லா விஷயமும் வந்து அவனுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் கிடையாது. மாறன் வந்து சேட்டை பையன்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவனுக்கு இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லாமல் நான் தான் மாறன் மேலே தேவையில்லாமல் வந்து கோவப்படுறனோ, அவனோட நல்ல மனசு மற்றவங்க மாட்டிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி அவன் மேலே வந்து வச்சுக்கிறான். அதுதான் வந்து அவனோட உயர்வான குணம். அவனை போய் நம்ம இவ்வளோ நாளாக வந்து திட்டிக்கிட்டு இருந்திருக்கோமே, அப்போனா அண்ணன் விஷயத்துலையும் வேற ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. அன்னைக்கு கார்லேயும் வந்து ராகவன் தானே வந்திருக்காங்க அப்போனா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இது மாதிரியே வந்து ராகவன் வந்துக்காக அதையும் வந்து நம்ம மாறன் வந்து வாங்கியிருந்தா அச்சச்சோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக அந்த சாட்சியை பிடிச்சி விசாரித்தா மட்டும்தான் உண்டு. வள்ளிக்கிட்டலாம் கேட்டால் இந்த விஷயத்த வந்து வெளியிலலாம் சொல்ல மாட்டாங்க, நம்மளா தான் தீவிரமாக வந்து கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி வீரா வந்து ஒரு பக்கம் யோசிக்கும் போதே, ஆனால் தயவு செஞ்சு உன் பையனை வந்து மன்னிச்சிருண்ணா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. இவனுக்கு பணம் எடுக்கிறதுக்கு உரிமையே இல்லை. இல்லை இவனுக்கு மட்டும் நான் சொத்து தர மாட்டேன்னு சொல்ல போகிறேன்னா தனியாக பிஸ்னஸ் பண்ணட்டும், இல்லை ஒரு இடம் வாங்க போகிறேன் வீடு வாங்க போகிறேன்னு சொன்னால் நல்லபடியாக வந்து வாங்கிட்டோம், நான் வேணான்னு சொல்ல போகிறதே இல்லை. ஆனால் எதுக்கு எடுத்தாங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சாதான் இவன் இந்த வீட்டில் இருக்கணுமா வேணாமான்னு நான் வந்து முடிவு பண்ணணும். ஏன்னா இவன் போகிற திசையே வந்து தப்பாக தெரியுது. இப்போ இவன் மேலே வந்து பழி வருது. இவன் இந்த பத்து ரூபா எடுக்கிறானா அவனுக்கு கொடுக்கறதுக்காக தானே எடுக்கிறான்னு தானே எனக்கு தோணும். அப்போனா இந்த தப்புக்கெல்லாம் காரணம் இவன் தானா எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் எப்படி இவனுக்கு இந்த பணத்தை வந்து கொடுக்க முடியும்? கண்டிப்பாக கொடுக்க முடியாது. வீட்டில் ஒரு பெரியவன் இருக்கானா அவன் ஆயிரம் வாட்டி கேள்வி கேட்க தான் செய்வான். ஆனால் அது உங்களுக்கெல்லாம் தப்பாக தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற நியாயம் என்ன மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கு மட்டும்தான் புரியும். ஏன்னா நீ பிரச்சனையில் மாட்டியிருந்தனா அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும், அதுலேருந்து எப்படி வெளியில் வரணும்னு நான் தாண்டா சொல்லி உனக்கு புரிய வைக்கணும். அதனால தான் கேட்குறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ராமச்சந்திரன் சூப்பராக பேசினாருன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். இதெல்லாம் ராகவன்ட்ட தானே கேட்கணும், ஏன் எடுத்தான்னு, அவன் ஏன் எடுத்தாங்கிற விஷயம் கூட எனக்கு வந்து தெரியாதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி ரா மாறன் வந்து சமாளிக்க போகிறாங்கன்னு.